வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழர் தாயகம் உட்பட பல்வேறு இடங்களிலும் உணர்வுபூர்வமாக நடைபெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் அக்னஸ் கல்மட் கலந்து கொண்டு உயிரிழந்தவர்களுக்கு மண்டியிட்டு வணக்கம் செலுத்தியுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அச்சுறுத்தி தடுத்துள்ளனர். கிளிநொச்சியிலிருந்து முள்ளிவாய்க்கால் சென்று கொண்டிருந்த நினைவேந்தல் ஊர்தி புதுக்குடியிருப்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டு விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி சந்திரன் பூங்காவை ஆக்கிரமித்துள்ள ஸ்ரீலங்கா படையினர் அங்கு புதிய கட்டுமானம் அமைத்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் எதிர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. சீனாவின் பிடியிலுள்ள தனது இராணுவ அதிகாரியை உடனடியாக விடுவிக்குமாறு சீன அரசை தாய்வான் கேட்டுக்கொண்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழர் தாயகம் உட்பட பல்வேறு இடங்களிலும் உணர்வு பூர்வமாக நடைபெற்றுள்ளது.
முள்ளிவாய்க்கால் வாரத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் சாட்சிய நினைவு முற்றத்தில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களை நினைவுகூர்ந்து நினைவு வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 5 மணிக்கு நடைபெற்ற இந்நிகழ்வில் முள்ளிவாய்க்காலில் தனது மகனை இழந்த தாய் ஒருவர் பொதுச்சுடரை ஏற்றி வைத்தார். அகவணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்றது. தொடர்ந்து அங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள படுகொலையானவர்களின் உருவப்படங்களை மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். இலங்கை அரசாங்கம் இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் எதனையும் செய்யாமல் உள்ளக விசாரணை என்ற பெயரில் இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதில் காலத்தை இழுத்தடித்து இந்த சாட்சியங்களை இல்லாது அழிந்து போகச் செய்கின்ற செயற்பாடுகளை செய்து கொண்டு வருகின்றதே தவிர எந்த வகையிலும் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினருக்கு நீதி வழங்குவதாகவோ அல்லது இந்த போரிலே அங்கங்களை இழந்தவர்களுக்கு உரிய நியாயத்தை கொடுப்பதாகவோ அல்லது இறுதிப் போரில் இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டவர்கள், இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள், இராணுவத்தினராலும் துணை இராணுவத்தினராலும் கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு இதுவரையில் சாட்சிகள் இருந்தும் கூட அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துவதற்கும் அரசாங்கம் இதுவரைக்கும் எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு அங்கு வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு இனப்படுகொலையை அரங்கேற்றி 15 ஆண்டுகள் கடந்திருக்கிறது.
15வது வருடத்திலும் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் இந்த இறுதி படுகொலை நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மண்ணிலே ஒன்று கூடி தங்களுடைய இறந்த உறவுகளை கண்ணீர் சிந்தி நினைவேந்திய அதே நேரத்திலே இந்த இனப்படுகொலைக்கு ஒரு நீதி வேண்டும் என்பதற்காக மக்கள் எல்லோரும் இங்கே திரண்டிருக்கின்றார்கள்.
காட்டிக் கொடுத்து யுத்தத்தை முடித்து சொந்த மண்ணிலே சுட்டெரித்த உயிர்கள் கொத்து கொத்தாய் போட்டுட்டு பிஞ்சு பிணங்களெல்லாம் மண்ணில் கிடந்தது.
ஆனால் யுத்தம் முடிந்து 15 வருடங்களாகவும் இலங்கை அரசாங்கம் இந்த இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் எதனையும் செய்யாமல் உள்ளக விசாரணை என்ற பெயரிலே இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதிலும் காலத்தை இழுத்தடித்து இந்த சாட்சியங்களை இல்லாது அழிந்து போக செய்கின்ற செயல்பாடுகளையும் தான் செய்து கொண்டு வருகின்றதே தவிர எந்த வகையிலும் இந்த இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினருக்கு நீதி வழங்குவதாகவோ அல்லது இந்த போரிலே அங்கங்களை இழந்தவர்களுக்குரிய நியாயத்தை கொடுப்பதாகவோ அல்லது இறுதிப் போரிலே இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டவர்கள், இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள், இராணுவத்தினராலும் துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு இதுவரைக்கும் சாட்சிகள் இருந்தும் கூட அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை வெளிப்படுத்துவதற்கும் அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கவில்லை.
காப்பாற்ற முடியவில்லை கதறியழுதோம். போர்ப்பாரற்று நாங்கள் துடித்த பொழுது 7 சர்வதேசம் அண்டை நாடுகள் கைகட்டி வேடிக்கை பார்க்க உள்ள மதிக்கூட்டங்களும் வன்மங்களும் வட்டமிட்டு எங்கள் முள்ளிவாய்க்காலில் முற்றுப்புள்ளி வைத்தது தமிழரின் உயிர்கள். சுதந்திர காற்றில் நிச்சயம் உயர்த்திருக்கும்.
இதன் காரணமாக கடந்த 15 ஆண்டுகளாக இந்த அரசாங்கம் ஒருபொழுதும் தமிழ் மக்களுக்கு நீதி தராது என்கின்ற உறுதியான நம்பிக்கை காரணமாக எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி, சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த பொறுப்பு கூறலுக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடப்பது மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் வந்து நாங்கள் அரசியலமைப்பு ரீதியாக நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த இனப்படுகொலை நடந்தமைக்கும் இந்த நாட்டிலே இனங்களுக்கு இடையிலே இந்த பாரிய இடைவெளிகள் அது வளர்ந்தமைக்கும் பிரதானமான காரணம் சிங்கள பேரினவாதிகளிடம் முழு அதிகாரத்தையும் கையளிக்கிற இந்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பு தான் இந்த அழிவு முழுவதற்கும் காரணமாக இருந்திருக்கிறது. ஆகவே 75 வருடங்களாக நடைமுறையிலே இருந்து இந்த முழுமையான அழிவுக்கும் இன குரோதங்களுக்கும் இன இடைவெளிகளுக்கும் காரணமாக இருந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒழிக்கப்பட்டு இனங்களுக்கிடையிலே ஒரு ஐக்கியத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையிலே இனங்களுக்கு ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு தமிழ் தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே உருவாக்கப்பட வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் நாங்கள் இங்கே பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் இந்த பொறுப்பு கூறலுக்கான ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணைக்காகவும் இந்த ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து ஒரு தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் தீர்வு ஒன்றுக்காகவும் ஓரணியாக ஒன்று திரள வேண்டும். நாங்கள் ஒன்று திரள்வதன் மூலமாக மாத்திரம்தான் இந்த நிலைப்பாட்டை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு மீண்டும் மீண்டும் நடைபெறுகின்ற இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்பையும் வந்து நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் கிளர்ந்திடாத வரைக்கும், நாங்கள் விழிப்படையாத வரைக்கும் அரசு ஒரு பொழுதும் எங்கள் தேசத்தை இல்லாமல் செய்வதற்காக வலிந்து செய்கின்ற இந்த கட்டமைப்புசார் இன அழிப்பை ஒருபொழுதும் தானாக நிறுத்தப் போவதில்லை. நாங்கள் எழுச்சி கொண்டால் நிச்சயமாக பேரினவாதம் எங்களுடைய காலடிகளுக்குள் வந்து சேரும்.
இனப்படுகொலை செய்தவர்கள் யார் என்பது சர்வதேசத்திற்கு தெரியும். இவர்கள் யார் என்பதை நாங்கள் பல்வேறு விதமாக அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். இவர்கள் அத்தனை பேரையும் குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைப்பதோடு இந்த சர்வதேச விசாரணையை எதிர்பார்க்கின்ற நாங்கள் உள்ளக விசாரணையை முழுமையாக எதிர்க்கின்றோம் என்று அருட்தந்தை மா. சத்திவேல் தெரிவித்துள்ளார். இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு அங்கு வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் 15ஆம் ஆண்டிலே 2009ஆம் ஆண்டின் சோக நிகழ்வுகளோடு அதன் வேதனையோடு இந்த இடத்தில் நான் கூடி வந்தாலும் அந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற இனப்படுகொலை எங்களுடைய அரசியலை அழிக்க வேண்டும் என்பதற்காக, அந்த அரசியல் பயணத்தை தொடர்ந்து செல்ல தடுக்க வேண்டும் என்பதற்காக அன்று படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை சர்வதேச அங்கீகாரத்தோடு நடந்திருக்கின்றது. சர்வதேச வல்லரசுகள் அந்த படுகொலைக்கான ஆதரவு செய்திருக்கின்றன அவர்களுடைய புவிசார் அரசியலுக்காக. இந்த அரசியலுக்கு மத்தியிலே தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான சர்வதேச நீதியை நாம் கேட்கின்றோம். இந்த இன அழிப்பு செய்தவர்கள், இன படுகொலை செய்தவர்கள் யார் என்பது சர்வதேசத்திற்கு தெரியும். எனவே நாங்கள் பல்வேறு விதமாக இவர்களை யார் என்று அடையாளப்படுத்தியிருக்கின்றோம். இவர்கள் அத்தனை பேரும் குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்ற கோரிக்கையை இன்று வைப்பதோடு, இந்த சர்வதேச விசாரணையை எதிர்பார்க்கின்ற நாங்கள் உள்ளக விசாரணையை முழுமையாக நாங்கள் எதிர்க்கின்றோம். கடந்த 15 ஆண்டு காலமாக எங்களுக்கு எந்தவித நீதியையும் செய்வதற்கு இந்த அரசுகள் ஆயத்தமாக இருக்கின்ற போது இவர்கள் காட்டுகின்ற எல்லா வழிகளும் அல்லது விசாரணை என்று கூறுகின்ற எல்லாம் அது கண்துடைப்பாகத்தான் இருக்கின்றன. இதனை எந்த வகையிலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எனவே சர்வதேச விசாரணை தேவை என்று கூறுகின்றோம். அடுத்ததாக அரசியல் ரீதியிலே நாங்கள் இந்திய அரசு முன்வைத்த 13ஆம் திருத்தத்தை நாங்கள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. 1987ஆம் ஆண்டு இதனை வேண்டாம் என்று உதத்திவிட்டோம். அது எங்களுக்கு நீதியை, அரசியல் நீதியை கொண்டு வந்து தரப்போவதில்லை. எனவே இந்த ஒற்றையாட்சிக்குள்ளே எங்களுக்கு நீதி கிட்டப் போவதில்லை என்பதை தெளிவாக நாம் கூறுகின்றோம். இந்த ஒற்றையாட்சி என்பது எங்களை அழிப்பதற்கானது.
எங்களுடைய தேசத்தை அழிப்பதற்கானது, எங்களுடைய அரசியலை, எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை இல்லாமல் செய்கின்ற ஒன்று. எனவே இதற்கு ஆதரவு வழங்க வேண்டாம் என்று அனைத்து சக்திகளையும் கேட்கின்றோம். அது உள்ளக சக்திகளாக இருக்கலாம், வெளியக சக்திகளாக இருக்கலாம். அத்தனை சக்தி எடுத்து கேட்கின்றோம். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இந்த முற்றத்தில் என்று கேட்கின்றோம். நீங்கள் அதற்கு ஆதரவு வழங்குவீர்கள் என்றால் தமிழர்களுடைய தேசியத்திற்கு எதிரானவர்கள். எங்களை யாரெல்லாம் இல்லாமல் அழித்தார்களோ, எங்களை யாரெல்லாம் கொன்றொழித்தார்களோ அவர்கள் பக்கமாக நின்று நீங்கள் பேசுகின்றீர்கள் என்று கூறுகின்றோம். எனவே இந்த நாட்டிலே சுயநிர்ணய உரிமையோடு நாங்கள் வாழ்வதற்கான சுய தேசத்தை கட்டியெழுப்பக்கூடிய சக்தியை கொண்ட நாங்கள் அந்த அரசியல் பயணத்திலிருந்து எந்த வகையிலும் விலக மாட்டோம். அதுவே எங்களுடைய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலே அந்த கொல்லப்பட்டவர்களுடைய சார்பாக, அதே போன்று எதிர்கால சந்ததிக்காக நாம் கோருகின்றோம். எங்களுடைய சுயநிர்ணய உரிமையோடு இந்த நாட்டிலே எங்களுடைய தேசியத்தோடு நாங்கள் வாழ்வதற்கான அரசியல் கட்டியெழுப்பதற்காக நாங்கள் தொடர்ந்து 2009 ஆண்டிலே விடுபட்டதாக கூறப்படுகின்றதை அது விடுபடவில்லை. நாங்கள் உயிர்ப்போடு அதனை கொண்டு செல்கின்றோம்.
இறுதிப் போரில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் 15வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று தமிழர் தாயகத்தில் நினைவு கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மன்னாரில் இன்று காலை 9 மணியளவில் தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையில் மன்னார் நகர் பகுதியில் உள்ள தந்தை செல்வா சிலை பகுதியில் நடைபெற்றுள்ளது. இதன்போது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவு வணக்க நிகழ்வு இடம்பெற்றது. இதில் பலரும் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் கொழும்பு வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்திற்கு அருகிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போரில் உயிரிழந்த தமிழ் மக்களை நினைவு கூர்ந்து வெள்ளவத்தை கடற்கரையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நடைபெறும் நினைவேந்தல்களுக்கு ஆதரவாகவும் நீதியையும் பொறுப்புக்கூறலையும் வலியுறுத்தும் வகையிலும் இந்த நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட மூத்த ஊடகவியலாளர் பிரகித் எக்னெலியகொடவின் மனைவி சந்தியா எக்னெலியகொட காலிமுகத்திடல் ஆர்ப்பாட்டக்காரர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் பேரவை என்னும் அமைப்பின் உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்ட பகுதியில் அதிகளவான ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்ததுடன் நீர்த்தாரை பிரயோக வண்டிகளும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலயம் ஒன்றில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அமைப்பாளர் புஷ்பராஜ் துசானந்தன் தலைமையில் இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வு குறித்து துசானந்தன் கருத்து தெரிவிக்கையில்,
எமது இனம் பட்ட துன்பங்களை நாங்கள் எடுத்து அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து காட்டுவதற்காக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் எங்களுடைய தமிழினம் பட்ட அவலங்களையும் அந்த உயிர் காத்த அந்த கஞ்சினை முள்ளிவாய்க்கால் அந்த நினைவு கஞ்சினையும் நாங்கள் இன்றைய தினம் அம்பாறை மாவட்டம் பாண்டிருப்பு பிரதேசத்தில் செய்திருக்கின்றோம். ஆனால் இந்த நிகழ்வுகளை செய்வதற்கு நீதிமன்றம் ஊடாக போலீசார் பல தடைகளை விதித்தும் அந்த தடைகளை நாங்கள் நிவர்த்தி செய்து இந்த கஞ்சியினை நாங்கள் இன்று வழங்குவதற்கு இங்கே இந்த இடத்தில் ஒன்று கூடியிருந்த போதும் அந்த நீதிமன்றம் எங்களுக்கான இந்த கஞ்சியை காய்ச்சுவதற்கான சுதந்திரத்தை தந்திருந்தும் எங்களுடைய இனப்படுகொலையை நாங்கள் அடையாளப்படுத்தும் முகமாக பதாதைகளை வைப்பதற்கு நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டிருந்த போதும் போலீசார் தற்பொழுது எங்களிடம் வந்து இது செய்திருந்தார்கள். பதாதைகளை வைத்தால் கைது செய்வதாக கூறியிருந்தார்கள். நாங்கள் போலீசாருக்கு நாங்கள் எடுத்து கூறியிருந்தோம். நீதிமன்றம் அவ்வாறான ஒரு தடையை விதிக்காத போது நீங்கள் எவ்வாறு இந்த தடையை விதிக்கலாம் என கேட்டிருந்த போதும் தங்களுக்கு அது உத்தரவு வந்திருப்பதாகவும் பதாதைகள் வைக்கப்பட்டால் உடனடியாக கைது செய்வோம் என்று கூறியிருந்தார்கள். அதற்கு அமைவாக நாங்கள் அந்த பதாதைகளை இன்று காட்சிப்படுத்தாமல் எங்களுடைய உறவுகளை, எங்களுடைய உயிர் காத்த இந்த கஞ்சினை, எங்களுடைய உறவுகள் கடைசி யுத்தத்தின் போது ஒரு கர்ப்பிணி தாயாக இருக்கட்டும், ஒரு முதியவராக இருக்கட்டும், ஒரு சிறுவர்களாக இருக்கட்டும், இந்த அரிசி கஞ்சியின் மூலம்தான் எங்களுடைய அந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்று வடபகுதியில் வாழ்கின்றார்கள் என்றால் இந்த அரிசி கஞ்சி தான் ஒரு உணவாகவும் மருந்தாகவும் இருந்தது. அதை அருந்திதான் இன்று அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை எங்களுடைய இனப்படுகொலையின் ஒரு சாட்சியமாகத்தான் நாங்கள் இன்றைய தினம் வடகிழக்கு தாயகத்தில் இருக்கின்ற அனைத்து பிரதேசங்களிலும் ஒவ்வொரு தமிழர்களும் உணர்வு பூர்வமாக இந்த விடயத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு கிளிநொச்சியில் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. அத்துடன் கிளிநொச்சியில் வீதிகளில் மக்களின் நடமாட்டம் குறைந்து வெறிச்சோடி காணப்பட்டது. இறுதிப் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவுகூர்ந்து ஆலயங்கள் மற்றும் பொது இடங்களிலும் ஆத்மசாந்தி பிரார்த்தனையிலும் பிதிர்க்கடன்களை நிறைவேற்றும் நடவடிக்கைகளிலும் மக்கள் ஈடுபட்டிருந்தனர். முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த உறவுகளுக்கு நந்திக்கடலில் வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. இன்று காலை இந்நிகழ்வு முல்லைத்தீவு மாவட்ட அரசியல் செயற்பாட்டாளர் துரைராஜா ரவிகரன் மற்றும் பீட்டர் இளஞ்செழியன் ஆகியோர் உட்பட்டவர்களால் இவ்வணக்க நிகழ்வு நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு கடலில் மலர்தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் உயிர் நீத்தவர்களின் ஆத்மா சாந்தி வேண்டி வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் பிரார்த்தனையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழர் தாயகம் எங்கும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த நினைவேந்தல் நிகழ்வானது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூபியில் இன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் அக்னஸ் கல்மெட் கலந்து கொண்டு உயிரிழந்தவர்களுக்கு மண்டியிட்டு வணக்கம் செலுத்தியுள்ளார்.
முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற தமிழின அழிப்பு நினைவேந்தல் நிகழ்வில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் அக்னஸ் கல்மட் கலந்து கொண்டு உயிரிழந்தவர்களுக்கு மண்டியிட்டு வணக்கம் செலுத்தியுள்ளார். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போர் மறக்கப்பட வேண்டும் என்னும் நிலைப்பாட்டில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் செயல்படுவதாக சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கேல்மெட் அங்கு வைத்து சுட்டிக்காட்டியுள்ளார். தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் முறைப்பாடுகளை மேற்கொள்வதோடு சர்வதேச சமூகத்தில் இந்த விடயம் பேசுபொருளாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டியது குடிசார் சமூகம், ஊடகங்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தாய்மாரின் கடமை என அவர் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அக்னஸ் கல்மெட் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், சர்வதேச நிகழ்ச்சி நிரலில் இலங்கை உள்ளடக்கப்பட்டுள்ளது. இதனை வெளிக்காட்டுவதற்காகவே நாம் இங்கு வந்துள்ளோம். உக்ரைன் ரஷ்ய போர், இஸ்ரேல் ஹமாஸ் போர் காரணமாக இலங்கை மீதான சர்வதேசத்தின் கவனம் திரும்பவில்லை. எனது இலங்கைக்கான பயணத்தின் மூலம் தமிழர்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை என்பதை சர்வதேச சமூகத்துக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க இலங்கை தவறியுள்ளது. மக்கள் நம்பிக்கையை இழந்துள்ளனர். இதனால் சர்வதேச சமூகம் இந்த மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உண்மையில் என்ன நடந்தது என்பதை வெளிக்காட்டுவதற்கான அர்த்தமுள்ள விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். மனித உரிமைகள் பேரவையில் பல நாடுகள் இலங்கை தொடர்பான தீர்மானங்களை முன்வைத்துள்ளன. ஐநா மனித உரிமைகள் பேரவை மற்றும் அலுவலகம் இலங்கை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கிறது. பொறுப்புக்கூறலை நோக்கமாக கொண்டு நாம் இந்த அறிக்கைகளை அவதானிக்கிறோம். ஐநாவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த இலங்கையின் ஆதரவு மிக முக்கியம். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஆதரவின்றி நீதி மற்றும் சமாதானத்துக்கான எந்த ஒரு நடவடிக்கையையும் முன்னெடுக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அச்சுறுத்தி தடுத்துள்ளனர்.
கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் இன்று முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நாளை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதற்கான செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்த வேளை அங்கு வந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அடாவடித்தனமாக செயற்பட்டு அச்சுறுத்தி முள்ளிவாய்க்கால் கஞ்சியை எடுத்துச் சென்றுள்ளதுடன் அங்கு வைக்கப்பட்டிருந்த உபகரணங்களும் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இது குறித்த காணொளி பதிவு இங்கே இடம்பெற்றுள்ளது.
இப்படி நாங்கள் ஒரு சாதாரணமாக எங்களுடைய உரிமையை வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல் இருக்கு. நாங்கள் வந்து வேற எதையுமே வந்து எந்த வித ஒரு சட்டவிரோதமான செயலையோ எல்லாத்தையும் நாங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு எதிரான செயலையோ நாட்டுக்கு எதிரான செயலையோ நாங்கள் மக்களுக்கான ஒரு உணர்வு அஞ்சலியை வந்து செலுத்துறோம். வந்து செலுத்த இல்லாமல் இருக்கு.
கிளிநொச்சியில் இருந்து முள்ளிவாய்க்கால் சென்று கொண்டிருந்த நினைவேந்தல் ஊர்தி புதுக்குடியிருப்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டு விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் இருந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த நினைவேந்தல் ஊர்தியை புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இடை நடுவில் மறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இலங்கையில் கடந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரின் போது உயிரிழந்த உறவுகளை நினைவுகூர்ந்து இன்று வடக்கு கிழக்கு உட்பட்ட தமிழர் பகுதிகளில் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் இறுதிப் போரின் போது மக்கள் பட்ட துயரங்களை காட்சிப்படுத்தியபடி முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த உளவியந்திரத்தை புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இடையில் மறித்து சோதனையிட்டுள்ளனர். அதன்போது சாரதியிடம் உளவு இயந்திரத்தின் ஆவணங்களை காண்பிக்குமாறு கூறி குறித்த ஆவணங்களை தொலைபேசியில் புகைப்படமும் எடுத்துள்ளனர். மேலும் குறித்த ஊர்தியை காவல்துறையினர் நீண்ட நேரமாக மறைத்து வைத்திருந்து பின்னர் செல்லுமாறு அனுமதித்ததால் அங்கு குழப்பமான நிலை ஏற்பட்டிருந்தது.
கிளிநொச்சி சந்திரன் பூங்காவை ஆக்கிரமித்துள்ள ஸ்ரீலங்கா படையினர் அங்கு புதிய கட்டுமானம் அமைத்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் எதிர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி சந்திரன் பூங்காவை ஆக்கிரமித்துள்ள ஸ்ரீலங்கா படையினர் அதனை விடுவிக்காது மீள் கட்டுமானம் ஆரம்பித்து ஆக்கிரமித்து வருவதற்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று அங்கு எதிர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 4:30 மணிக்கு கிளிநொச்சி சந்திரன் பூங்கா முன்பான பகுதியில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் தலைமையிலான முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே.
இனி சர்வதேச செய்திகள். சீனாவின் பிடியிலுள்ள தனது இராணுவ அதிகாரியை உடனடியாக விடுவிக்குமாறு சீன அரசை தாய்வான் கேட்டுக் கொண்டுள்ளது.
சீனாவின் பிடியிலுள்ள தனது இராணுவ அதிகாரியை உடனடியாக விடுவிக்குமாறு சீன அரசை தாய்வான் கேட்டுக்கொண்டுள்ளது. அதன்படி சீன அதிகாரிகளால் மீட்கப்பட்ட படை அதிகாரியை விரைவில் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று தாய்வான் கோரியுள்ளது. கடந்த 14ஆம் நாள் மீன்பிடி கப்பலில் பயணித்த படை அதிகாரியுடன் குறித்த படகு கடல் எல்லையில் விபத்துக்குள்ளானது. பின்னர் சீன கடலோர காவல் படை சம்பந்தப்பட்ட தாய்வான் படை அதிகாரியை மீட்டு காவலில் எடுத்ததாக தகவல்கள் வெளியாகின. எவ்வாறாயினும் தனது காவலில் உள்ள தாய்வான் படை அதிகாரி தாய்வான் படையில் தீவிர உறுப்பினர் என்றும் அவரது அடையாளத்தை வேண்டுமென்றே மறைத்துவிட்டார் என்றும் சீனா குற்றம் சாட்டியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.